வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழரசு கட்சி வசமானது புதுக்குடியிருப்பு பிரதேச சபை. அதிவேகம் அடித்து தூக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள், இருவர் படுகாயம். கைக்குண்டுடன் இராணுவ சிப்பாய் உட்பட இருவர் கைது. விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை, போதைப் பொருட்களுடன் முன்னூற்று முப்பத்தி ஒரு பேர் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் பல இடங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கொத்மலை பூண்டுலோயா வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கல்கொரிய பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இருவரே வாக்குகளின் அடிப்படையில் தவிசாளர், உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தவிசாளராக வேலாயுதம் கரிகாலன், உப தவிசாளராக சுந்தரம் பரந்தாமன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதிய தவிசாளர், உப தவிசாளர் உறுப்பினர்கள் ஆகியோரை வரவேற்கும் நிகழ்வு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் செயலாளர் ச கிருஷாந்தன் தலைமையில் பிரதேச சபை மண்டபத்தில் இன்று இடம்பெற்றது. நிகழ்வில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தவிசாளர், உப தவிசாளர், உறுப்பினர்கள் ஆகியோருக்கு மாலை அணிவிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டனர். நிகழ்வில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் இ விஜயகுமார், புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் வைத்திய அதிகாரி எஸ் சத்தியரூபன், ஒட்டிசுட்டான் சுகாதார வைத்திய அதிகாரி ஆ பகீரதன், உலகளந்த பிள்ளையார் ஆலய குருக்கள், பிரதேச சபை உத்தியோகத்தர்கள், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அனுராதபுரம் புத்தளம் வீதி நொச்சியாகம அம்பகமுவெவ பிரதேசத்தில் இரு மோட்டார் சைக்கிள்கள் கார் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியது. இவ்விபத்து சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் படுகாயம் அடைந்த நிலையில் அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரின் அதிவேகம் காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிய வருகின்றது. அதேவேளை குறித்த விபத்தில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களுடன் கடுமையாக சேதமடைந்துள்ளதுடன் காரின் முன்பகுதி பகுதியளவில் சேதமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கம்பஹா கடவத்தை மககட சந்தி பகுதியில் கைக்குண்டுடன் இராணுவ சிப்பாய் உட்பட இருவர் கடவத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடவத்தை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் கடவத்தை மககட சந்தி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கடவத்தை மற்றும் எல்பிட்டி ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் முப்பது மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடையவர்கள் ஆவர். இது தொடர்பில் கடவத்தை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் முன்னூற்று முப்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் தொன்னூற்று நான்கு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்று பத்தொன்பது பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் நூற்று பதினான்கு பேரும், ஹேஷ் போதைப் பொருளுடன் இரண்டு பேரும், கஞ்சா செடிகளுடன் இரண்டு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது தொன்னூற்று எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி ஒரு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், நூற்று தொன்னூற்று எட்டு கிராம் எண்ணூற்று இருபத்தி ஆறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், முன்னூற்று முப்பத்து நான்கு கிராம் அறுநூற்று முப்பத்தி ஒரு மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், ஐந்து கிராம் மற்றும் எண்பது மில்லி கிராம் ஹேஷ் போதைப் பொருளும், முன்னூற்று நாற்பத்தி எட்டு கஞ்சா செடிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.